அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் எவ்வளவு பெரிய பதவியில் பொறுப்பில் இருந்தாலும் சரி, ஒரு தவறு செய்தால் அவர்களை உடனடியாக கட்சியை விட்டு நீக்கி விடுகிறேன். இவர்களைப் போல தப்பு செய்தவர்களை, குற்றம் புரிந்தவர்களை, வழக்கு தொடுக்கப்பட்டவர்களை கட்சியிலேயே வைத்துக் கொண்டு நாங்கள் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதில்லை.
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக பதவி வகித்த இந்த 5 மாத காலத்தில் மிகுந்த பொறுப்புடனும் கடமை உணர்வுடனும் நடந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் பாராட்டும் வகையில் செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தூய தொண்டரை பெற்றிருப்பது என்னுடைய பாக்கியம் என்றே நான் கருதுகிறேன்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இவர்களுடைய திமுக ஆட்சியில் இருந்த போது அவர்களுடைய திட்டத்தை தொடங்கி முடித்து வைக்கும் திறனுக்கு வீராணம் திட்டம் ஒன்றே தகுந்த சான்றாகும். திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட வீராணம் குடிநீர் திட்டத்தை ஏன் முடித்து வைக்கவில்லை? அது ஏன் நின்றது? உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதா? அது போய் சர்க்காரியா கமிஷனில் முடிந்தது, அதன் பிறகு ஆட்சி கலைப்பில் முடிந்தது. அதன் பிறகு மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அதே வீராணம் திட்டத்தை கையில் எடுக்கும் துணிவு உங்களுக்கு இருக்கவில்லை. ஏன்? அதன் பிறகு நான் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் புதிய வீராணம் திட்டம் என்று கொண்டு வந்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி இன்று வரை சென்னை மாநகரத்திற்கு அந்த திட்டம் தண்ணீர் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இன்று அரசியல் களத்தில் எதிரிகளையே காணவில்லை. நம்முடைய பகைவர் எங்கோ மறைந்தார். காண்கின்ற இடங்களிலெல்லாம் மக்கள்தான் நமக்கு தெரிகிறார்கள். தமிழக மக்களுக்கும் இன்று தெரிகின்ற, அவர்கள் அடையாளம் கண்டுகொள்கின்ற ஒரே அரசியல் இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரே கொள்கை மக்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரே லட்சியம் மக்களுக்காக உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே என்பதை மனதில் வைத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றினோம் என்றால் இனி நம்மை வீழ்த்த எந்த சக்தியும் இல்லை. வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களை சேரும்.